வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை என்னும் பாசுரமானது அன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரம் அன்றைய தினத்திற்கு முதல் நாளே தாங்கள் அனைவருக்கும் ஒளிபரப்பப்படும். ஆகவே அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தனுர் மாதம் மார்கழி மாதம் 8ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 08. கீழ்வானம் வெண் வென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாயெழுந்திராய் பாடி பாறை கொண்டு தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராயன் அருள அருளெலோர் எம்பாவாய். அதாவது கண்ணன் மாட்டு பேரன்பு கொண்டவன் இப்பெண். எனவே எங்களுடைய சொல்லை ஏற்று பறை கொண்டு சொல்ல வேண்டும். நோன்பு நோற்பதற்கு பறை வேண்டும். பறையினுடைய கண்ணனை பாடி வர வேண்டும். முதல் பாட்டிலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான். கண்ணனுடைய வீர தீர செயல்களை விளக்க முற்பட்டு இருக்கின்றார்கள். குதிரை வடிவமாக வந்த அசுரனை வாயை பிளந்து கொன்றான் கண்ணன். கம்சனால் அனுப்பப்பட்ட மல்லர்களையும் நூற்றுவர் தலைவன் துரியோதனன் நிலைவரையில் வைத்திருந்த மல்லர்களையும் தன்னுடைய வீர தீர பராக்கிரமத்தால் வென்ற செய்தி நான் நன்னிலம் முழுக்கவும் நாம் அறிந்ததே. அப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் தேவனாக விளங்குகின்ற அந்த கண்ணனை சென்று அவன் அடியை சேவித்தால் நல்ல பயன் பெறலாம். நாங்கள் கூறுகின்ற இந்த கருத்தினை ஆ ஆ என்று ஆய்ந்து கொள்ள வேண்டும் என்கிறாள். கண்ணனுடைய அருளுக்கு பெரிதும் பாத்திரமான வீட்டுக்குள்ளேயே பொய்யுறங்கும் இம்மங்கையை எழுப்பிக் கொண்டு அவளோடு கண்ணனிடம் சென்றால் கண்ணனுடைய அருள் எல்லோருக்கும் எளிதாக கிடைக்கும் என்ற ஒரே நோக்கத்துடன் கண்ணன் பக்தியில் ஆழங்காட்டில் பற்றிருக்கும் ஒரு பெண்ணை எழுப்பும் மூலமாக அமைந்துள்ள பாசுரமானது இந்த பாசுரம். சுபம் அஸ்து.